திருமாவளவனை விரைவில் சந்தித்து பேசுவேன், திருத்த முயற்சி எடுத்துள்ளேன். கே பி ராமலிங்கம். நாமக்கல் அதிமுக மாவட்ட அலுவலகத்தில் பாஜக சேலம் மண்டல பெருங்கோட்ட பொறுப்பாளரும் மாநில துணைத் தலைவருமான கே பி ராமலிங்கம் அதிமுக மாவட்ட செயலாளர் தங்கமணியை நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். திமுக ஏற்பாடு செய்யும் சந்திப்புகள் எதுவும் மக்களில் தாக்கம் ஏற்படுத்தாது. வரும் தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும். மேலும் இன்னும் பத்து முதல் பதினைந்து நாட்களுக்குள் விசிக தலைவர் திருமாவளவனை சந்திக்க உள்ளேன். அவர் எனக்கு நெருங்கிய நண்பர். அவரை நேரில் சந்தித்து சரியான முடிவுக்கு திருப்ப முயற்சி செய்ய உள்ளேன். திமுக கூட்டணியில் இருப்பது தலித் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால் என் சந்திப்பு நல்ல பலனை தரும் என நம்புகிறேன் என தெரிவித்தார். ஒரு அல்லது இரண்டு இடங்களுக்கு வேண்டி விசிக இளைஞர்களை தவறான பாதையில் அழைத்துச் செல்லக்கூடாது. திமுகவுடன் இருப்பது தலித் சமூகத்திற்கு துரோகம் செய்வது. அதனால் திருமாவளவனை எங்கள் அணிக்கு இழுக்கும் நடவடிக்கையில் நாம் உள்ளோம் என்றும் அவர் கூறினார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.